aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வீரலட்சுமி பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அந்த சீமான் விவகாரத்தில் பேசு பொருளாக இருந்தவங்க. அவங்க ஒரு தமிழர் முன்னேற்ற படைன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு பல சமூக நல பணிகளையும் செஞ்சுட்டு வராங்க சார். இப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பாஜக தரப்பிலிருந்து அண்ணாமலை தூண்டுதலின் பேரில் எனக்கு வந்து ஆபாச வீடியோக்களை அனுப்புவது, கொலை மிரட்டல் விடுப்பது, எனக்கு வந்து மன உளைச்சலை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. என்ன பின்னணி, என்ன நடக்குது சார்?
இல்லை, அவங்க நேரடியாக குற்றம் சாட்டுவது malini jayachandran. malini jayachandran பல ஆயிரம் கோடி, ஒரு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த அம்மா நீங்கள் சென்னை அவுட்டரில் திருவள்ளூர் காஞ்சிபுரத்தில் நிலங்கள் வாங்குறாங்கங்கிறது தான் புகார்.
அவங்க வந்து பாஜக மகளிர் அணி மாநில பொருளாளர் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ மாநில மகளிர் அணி பொரு பொருளாளர் malini jayachandran, இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கோடி பணம் எப்படி வந்தது? சாதாரண எல்ஐசி ஏஜென்ட், எல்ஐசி ஏஜென்ட்னா எந்த வேலையுமே இல்லாத தான் இருந்தால் தான் எல்ஐசி ஏஜெண்ட்டாக போவாங்க. ஒரு வேலை இல்லைன்னா தான் எனக்கு பல எல்ஐசி ஏஜென்ட்டுகளை தெரியும். வீடு வீடாக போய் கேன்வாஸ் பண்ணுறது. ஒரு மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் இருக்கும், ஸ்கூட்டி தான் இருக்கும், இதுதான். அப்போ எல்ஐசிக்கு இவங்க முகவராக எப்படி மாறுவாங்கன்னா, எல்ஐசி பாலிசி எடுத்துட்டா இதை கொண்டு போய் எல்ஐசி அலுவலகத்தில் பதிவு செய்து இவங்களுக்கு பாலிசி வாங்கி கொடுத்தா பத்து பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும். வருஷம் ஒருக்கா ஊட்டி கொடைக்கானல் டூர் கூட்டிகிட்டு போவான். இதுதான் எல்ஐசி முகவர்களுக்கான சலுகை. அப்போ இந்த அம்மா இப்போ malini jayachandran பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்குன்னு நீங்கள் வீரலட்சுமி ஆவணங்களை கொண்டு போய் எல்லா இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் கொடுக்குது. இந்த அம்மாவுக்கு இவ்வளோ பணம் வர்றதுக்கு என்ன காரணம்? இந்த பணம் இந்த அம்மா யாருக்கு பினாமி? எல்லாம் சட்டவிரோத பணம். இந்த அம்மா இன்கம் டேக்ஸ் கட்டலை, அமலாக்கத்துறைக்கு வரி கட்டலை, அமலாக்கத்துறை இந்த அம்மாவை விசாரிக்கலை.
ஆ, இந்த அளவுக்கு வளர்ச்சி என்பதே ஒரு கேள்விக்குறி தானே சார்?
இல்லை, அதுதான் நீங்கள் அதுக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர் யாராவது ஒருவர் பணம் கொடுத்து இந்த நிலத்தை வாங்கி போட சொல்லியிருக்கலாம். அவருக்கு பணம் எப்படி வந்தது? அவருக்கு பணம் எப்படி வந்தது?
இல்லை, இவங்க முக்கியமாக வைக்கிற குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, பா தமிழக பாஜகவில் இருக்கிற தலைவர்களுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதான் அதான். அப்போ என்ன என்னன்னா இந்த பணம் அவங்களுக்கு எப்படி வந்தது? இதெல்லாம் விசாரிக்க வேண்டியது நீங்கள் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை, மத்திய அமலாக்கத்துறை ரெண்டுமே பிஜேபினா பயப்படுது. பிஜேபினா ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. நீங்கள் மாநில விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் இதை விசாரிக்கணும். இந்த அம்மாவுக்கு எப்படியா தனிநபருக்கு மூணாயிரம் கோடி எப்படியா சொத்து வந்துன்னு விசாரிக்கணும். அதை விசாரிக்கல. ஏன்? நீங்கள் மாநில அமைச்சர்கள் பூராமே மத்திய ஐடிக்கும் இடிக்கும் பயப்படுறாங்க. ஆனால் இப்போ புகார் சொல்லப்படுகிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாஜக மாநில பொருளாளர். அப்போ இவருக்கு இந்த பணம் ஒன்று மத்திய அமைச்சர் முருகனுடைய பணமாக இருக்கணும், இல்லைன்னா மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பணமாக இருக்கணும். இரண்டு பேருடைய பணமை பணத்தை தவிர வேறு யார் பணமும் இருக்காது. இல்லைன்னா அவர்கள் கொடுக்குற பணத்தை இந்த அம்மா நிலத்தில் முதலீடு பண்ணணும். நிலத்தில் ஒரு கோடி ரூபா பண்ணால் ஒரு பத்து வருஷத்தில் அது பத்து கோடியாக மாறுது. நிலம் டாக்குமெண்டெல்லாம் அவங்க பேர்லேயே போயிடும். இந்த அம்மாவுக்கு ஒரு ஏக்கராவுக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கியிருக்கும். மூணாயிரம் கோடிக்கு நிலம் வாங்குச்சுன்னா முந்நூறு கோடி ரூபா இந்த அம்மா கமிஷன் வாங்கியிருக்கும். இதை பாதுகாத்து, நிலத்தை பாதுகாத்து வேலி போட்டு நீங்கள் அவங்களை எப்போ பணம் வேணும்னு சொல்கிறாங்களோ அப்போ விற்று கொண்டு கொடுத்து அப்புறம் பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கியிருக்கும். மூவாயிரம் கோடிக்கு முந்நூறு கோடி நிலம் வாங்குவதற்கு, விற்பதற்கு ஒரு முந்நூறு கோடி கமிஷன். இப்போ எவ்வளோ ஆச்சு? ஆறுநூறு கோடி. இதுதான் நீங்கள் மாலினி ஜெயச்சந்திரனுடைய பின்னணி. அப்போது இதை வீரலட்சுமி முழுக்க நீங்கள் அந்த, ஏன்னா அந்த அம்மா அந்த பகுதி அந்த பகுதி பூரா ஆய்வு செய்து நிலங்கள் பல மடங்கு விலையேறுது. ஏழை எளியவர்கள் நிலம் வாங்க முடியல, சாதாரண நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியல. அப்போது யாருடைய பினாமிகளோ நீங்கள் ஏக்கரா ஒரு கோடி ரூபாங்க, ஏங்க ஒன்னே கால் கோடி தரேன் கொடுங்க. இப்படி நிலங்கள் பல மடங்கு உயருகிற பொழுது நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் நிலம் வாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. மூணாயிரம் கோடினா ஏறக்குறைய மூணாயிரம் ஏக்கர் வாங்கப்பட்டிருக்கு. ஒரு நிலம் ஒரு ஏக்கரா ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினா மூணாயிரம் ஏக்கர் வளைக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட ஒரு சிலரால் மூணாயிரம் ஏக்கர் மூணாயிரம் ஏக்கர் வளைக்கப்பட்டால் இந்த மூணாயிரம் ஏக்கராவில் குடி அருகில் குடியிருக்கக்கூடிய ஏழை பாழைகள் எல்லாம் காலி செஞ்சுட்டு போயிடணும். அவர்களுக்கு வழி இல்லை, அவர்களுக்கான பொது தடம் இல்லை. அந்த நீங்கள் மூணாயிரம் ஏக்கரா அருகருகில் நடுவில் ஓரமாக குடியிருக்கிறவர்களுடைய நிலங்களெல்லாம் நீங்கள் இந்த இடத்துக்குள்ளே வந்துடும். நீ சுற்றி வேலையை போட்டான்னா இவன் வெளியேறுவதற்கு வழி இல்லை. அப்போ இவர்களும் அவர்களுக்கு அடிமாட்டு விலை கொடுத்துட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. இப்போ இதுதான் பிரச்சனை. இதில் தான் எல்லா புகார் வந்து யார் சொல்கிறா? ஏழை எளிய தலித் மக்கள், நடுத்தர மக்கள் வந்து யார் சொல்கிறாங்க? சுற்றி நிலம் வாங்கிட்டாங்க, எங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ இந்த நிலத்தை கேட்குற அடிமாட்டு விலைக்கு கொடுத்துட்டு தான் நான் வெளியேறேன். இது தமிழக முன்னேற்றப்படை வீரலட்சுமி அம்மா இதில் தலையிடுது. தலையிட்ட பிறகு பிஜேபி என்ன நினைக்கிறான்? பிஜேபி ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க? நீ எங்களுடைய பினாமிகளை நீ எப்படி வேவு பார்க்கலாம், நீ எப்படி டாக்குமெண்ட் எடுக்கலாம்?
ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் காப்பி ஆஃப் the document போட்டால் அங்கே இருக்கிற சப் சப் ரிஜிஸ்டர் சொல்லிடுவான், ஏங்க இது காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு சிஏ போட்டு எடுக்கிறாங்க, வீரலட்சுமி தான் எடுக்குது. எல்லா ரிஜிஸ்டர் அலு அலுவலரும் டெய்லி சம்பளம் வாங்குறான். லஞ்ச லாவண்யம் டெய்லி நடக்குது. ஏழு மணி வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் நடக்குது. எந்த ரிஜிஸ்டர் அலுவலகத்துலேயும் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா இல்லாமல் சாதாரண நபர் கூட போகிறதில்ல. எட்டாயிரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது இந்த தமிழ்நாடு முழுக்க. அவ்வளோ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் பியூன் வரைக்கும் பல ஆயிரம் இல்லாமல் போவதில்லை. காரணம், ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாய் என்ன நடக்குது, நீங்கள் பதிவு நடக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் தலைமைச் செயலக பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் அறையில் இருந்த பொழுது ஒரு ஓஏ, யா அஃபீஷியல் ஓஏ இல்லை, அமைச்சர் அமைச்சர்களுக்கோ அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் அறையில் நீங்கள் சாதாரண நபராக உதவியாளராக இருந்த முருகேசன்ற ஒரு நபர் எந்நேரம் சபாரி போட்டிருப்பார். அவருக்கு எந்த அரசு பதவியும் இல்லை, எந்த தனியார் பதவியும் இல்லை. அங்கே வந்து உட்காந்துக்குவார். எங்கே? சட்டசபை பத்திரிகையாளர் அறையில் வந்து உட்காந்துருப்பார். அவரை நான் இருபது வரும் இருபத்தஞ்சி வருஷமாக பார்க்குறேன். அவர் சாதாரணமாக நீங்கள் ஒரு உதவியாளர் டீ சாப்பிட போனால் கூட வருவார், டீ வாங்கி குடிப்போம். இப்போ அவர் யாருன்னு கேட்டால் அமைச்சர் மூர்த்திக்கு பத்திரப்பதிவு துறையை பல ஐஏஎஸ் அதிகாரிகளை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் மிக்கவராக இருக்கார். யாரு? டீ வாங்கி கொடுத்த முருகேசன். நான் பல இடங்களை சொல்லிட்டேன். எப்படியா இவ்வளவு ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் போனா? எழுத படிக்க தெரியாது, சரியா தமிழில் பேச தெரியாது. அப்போ ரிஜி நீங்க பத்திரப்பதிவுத்துறை அதிகாரி மூர்த்தியோட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கக்கூடிய முருகேசன் பத்திரிகையாளர் அறையில் டீ வாங்கி கொடுத்துட்டு இருந்தவர். இப்போ அமைச்சருக்கு பல ஆயிரம் கோடிகள் பொட்டி வாங்கி கொடுக்குறார். நீங்கள் அதே போல் நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்த ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி அங்கே டி டிசியாக இருந்தார். இப்போ அவர் நேரடியாக போய் அமைச்சருக்கு அரசு பிஏ மாறி அவர் பல ஆயிரம் கோடிகளை அமைச்சருக்கு வசூல் பண்ணி கொடுக்குறார். இவர் அரசு அதிகாரி, இவர் தனியார் அதிகாரி. அப்போது சங்கர நாராயணன் ஒரு அரசு அதிகாரி. அவர் நீங்கள் கோயம்புத்தூர் திருப்பூரில் வேலை பார்த்தவர், ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனாக கமர்ஷியல் டேக்ஸை வேலை பார்த்தவர். இப்போ அவர் தான் சங்கர நாராயணன் தான் அமைச்சர் மூர்த்திக்கு பொட்டி வாங்கக்கூடிய நபர். என்னென்னா, நீங்கள் கோயம்புத்தூர் ஜோனில் தான் ஜிஎஸ்டி அதிகமான தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வசூலாகிறதுல எண்பது சதவீதம் கோயம்புத்தூர் ஜோனில் தான் வசூலாகுது.
ஒரு இருபத்தையாயிரம் கோடி. எவ்வளவு? இருபத்தையாயிரம் கோடி. சங்கர நாராயண எல்லா ஊழல்வாதிகளும் தெரியும். யார் மார்வாடி எக்ஸ்போர்ட் பண்ணுறான், யார் பத்திரப்பதிவு பண்ணுறான், எல்லா கதையும் தெரியும். சங்கர நாராயணன் தான் அமைச்சர் மூர்த்திக்கு பல கோடி வாங்கி கொடுக்கிறவர். இந்த புகார அத்தனை பத்திரப்பதிவுத்துறைக்கு வீரலட்சுமி எடுத்து கொண்டு போய் கொடுப்பதின் மூலம் வீரலட்சுமியை பாஜகவினர் பூரா எதிரியார் நினைக்கிறான். நடவடிக்கை எடுக்க வேண்டிய மூர்த்தியோ சங்கர நாராயணனோ ஓயாவா எடுபடி டீ வாங்கி கொடுத்துட்டு இருந்த முருகேசனோ பல ஆயிரம் கோடி இந்த அரசியல் எப்படி சம்பாதிக்க முடியும்? நானூறு கோடிக்கு மூர்த்தி வீடு கட்டியிருக்காராம். எவ்வளவு? நானூறு கோடிக்கு. அப்போ சபரீசனுக்கு எத்தனை கோடி கொடுத்தாரு? உதயநிதிக்கு எத்தனை கோடி கொடுத்தாரு? இதெல்லாம் யார் கேட்பது? எப்படி இந்த காசாகிரனில் நானூறு பேர் வீடு வாங்கிட்டு தலையில் துண்டை போட்டு திரியிறானோ அதே போல தான் மூ நீங்கள் மூணாயிரம் ஏக்கர் malini jayachandran யார் யாரை மிரட்டி வாங்கினாங்க, எத்தனை நிலம் அபகரிக்கப்பட்டது, இதுக்கெல்லாம் ஒரு விசாரணை கமிஷன். எத்தனை விசாரணை கமிஷன் தான் போடுறது? எத்தனை விசாரணை கமிஷன் போட்டாலும் மக்களை மக்கள் விழிப்புணர்வு அடையாமல் அந்த மக்களை காப்பாற்ற முடியாது.
இப்போ இதுக்கு கொலை மிரட்டல் விடுவது, ஆபாச படங்களை அனுப்புவது, இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைப்பா, அதை என்னன்னா இப்படி மிரட்டினா ஒரு பெண் தானே பயந்துட்டு விட்டுட்டு போயிருமில்ல. பெண்ணை பெண்ணை ஒரு பெண் நீங்கள் மலிவான பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அத்தனை அக்யூஸ்டும் பிஜேபியில் தான் இருக்கான். அதனால் இந்த அம்மாவை ஏதோ ஒரு வகையில் அச்சு அச்சுறுத்தி இவர்களை நீங்கள் பொது வாழ்க்கையிலிருந்து விரட்டிடலாம். பொது வாழ்க்கையிலிருந்து விரட்டுனா தன்னை கேட்பதற்கு ஆள் ஆள் இல்லை. திருவள்ளூர்லேயும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிலங்களையும் அடிமாட்டு விலைக்கு வாங்கிக்கலாம். இதுக்கு திமுக அரசும் உடந்தையாக இருக்குது. amaichar moorthy, சங்கர நாராயணன், நீங்கள் டீ வாங்கி கொடுத்த முருகேசன், இவர்கள் தான் கோடி கோடியா ஐஏஎஸ் அதிகாரிகளை மிரட்டி, ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகாரிகளை மிரட்டி வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆட்களாக மாறி இருக்கான். சங்கர நாராயண, முருகேசன் இரண்டு பேரும் தான் மூர்த்தியினுடைய, அமைச்சர் மூர்த்தியினுடைய வலதுகரம் இடதுகரம். இது முதலமைச்சருக்கு தெரியாதா? இல்லை உளவுத்துறைக்கு தெரியாதா? மத்திய உளவுத்துறைக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். ஏன் நடவடிக்கை எடுக்கலை? எல்லாருக்கும் சமமாக பங்கு பிரிக்கப்பட்டு அவரவர் தகுதி தெரிஞ்ச தகுதிக்கு தேர்ந்தவாறு பெட்டிகள் போய்கொண்டே இருக்கிறது. மக்கள் நடுத்தரவு நின்று போராடி கொண்டே இருக்கிறான். திராவிட இயக்கத்தை என்னைக்கு ஒழிக்கிறோமோ, திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை என்னைக்கு கண்டுபிடிக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும் என்பதுதான் இன்றைய நிலை.
இப்போ இந்த வீரலட்சுமி விவகாரத்தில் அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, பொறுத்துன்னு பார்ப்போம் அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குதுன்னு. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.